என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகியானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பச்சை குங்குமத்தை ஒரு முறை நீ தொடுவாயானால் என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே முடிவெடுத்து உனக்கு உறுதி வாக்கினையும் கொடுத்திருக்கின்றேன். அந்த விஷயத்தை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, இந்த பச்சை வராகி அம்மனினுடைய பச்சை குங்குமம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். நம்பிக்கை என்ற ஒன்று என் குழந்தைக்கு மனதளவில் முழுமையாக இருக்கும் பொழுது, தெய்வம் கொண்டு வந்து தருகின்ற ஒரு பொருளை நீ தொடும் பொழுது உனக்குள் இருக்கின்ற அந்த எண்ணங்கள் உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை தாண்டும் பொழுதெல்லாம் இந்த கஷ்டத்தை எப்படித்தான் தாண்டி வந்தோமோ என்று மனதிற்குள் பல முறை வியந்திருக்கின்றாய். இது உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மைதானா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். இந்த பிரச்சனை முடியவே முடியாது. இது எப்படி நம்மை அழைத்துச் செல்லப் போகின்றதோ, எங்கெல்லாம் நம்மை இழுத்துவிடப் போகின்றதோ என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதுவெல்லாம் காணாமல் போயிருக்கின்றது. நீ நினைத்ததை விட உனக்கு பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளை முழு மனதார நம்புவது தெய்வத்தை தானே. தெய்வம் நம்மோடு இருப்பதனால்தான் நாம் படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் பதிலை அவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ நினைத்திருக்கின்றாய். நிச்சயமாக என் பிள்ளை என் மீது கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கைக்கு தான் இந்த தாயானவள் இந்த செவ்வாய்க்கிழமை இரவில், அதுவும் பௌர்ணமி இரவில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த பாக்கியம் அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாதல்லவா? உனக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் என் குழந்தை, அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பொறுப்பு என்னவென்பதை நீ நன்கு அறிவாய். இந்த வராகியானவள் ஒருபோதும் என் குழந்தைக்கு கொடுத்த சத்தியத்திலிருந்து மீறப்போவதும் கிடையாது. நான் நீ கேட்பதையெல்லாம் முழுமையாக கொடுக்காவிட்டாலும் உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ, எது இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாயோ அதை உனக்கு நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது.
இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற மிகவும் முக்கியமான கவலை என்னவென்றால் சுற்றி நடக்கின்ற துரோகங்கள்தான். என் தங்கமே, நீ நினைக்கின்றாய், அம்மா துரோகத்தால் ஒருவரை எளிதாக வீழ்த்துகின்றார்கள், ஆனால் அவர்கள் மட்டும் அங்கே சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இவர்கள் செய்த துரோகத்திற்கான தண்டனை இவர்களுக்கு எப்பொழுதுதான் கிடைக்கும்? அப்படியே கிடைத்தாலும் இவர்கள் திருந்துவார்களா? எத்தனை முறையோ வாழ்க்கையில் வாய்ப்புகள் கிடைத்துமே இவர்கள் திருந்தவில்லை. மாறாக கஷ்டங்களை தான் மற்றவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையை மட்டும் நீ நன்றாக வைத்திருப்பதற்கு என்ன காரணம்? நான் நல்ல குழந்தையாக இருந்த போதிலும் என்னை இப்படி தவிக்க விடுவதற்கு காரணம் என்ன என்று என் குழந்தை மனதளவில் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ தொட்ட இந்த குங்குமத்திலிருந்து உனக்கு என்ன பலன் கிடைத்திருக்கின்றது தெரியுமா? நீ தொடும் பொழுதே உன் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய எண்ணங்களை உன் வராகி அம்மா நான் உள்வாங்கிக் கொண்டேன். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் மெய்யாக வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். நம்மை துரோகத்தால் வீழ்த்தியவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று ஒருபோதும் நீ நினைக்கவில்லை. மாறாக ஒருபோதும் அவர்கள் இனிமேல் உன் கண்ணில் படக்கூடாது என்று நினைக்கின்றாய். அவர்களை பார்த்தால்தான் உன்னுடைய மனதிற்குள் பழைய நினைவுகள் வந்து வந்து போகின்றது. நீ பட்ட அவமானங்களை உன்னால் மறக்க முடியவில்லை. துரோகம் என்பது வாழ்க்கையில் நமக்கு இதுதான் எல்லாம் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு நம்மோடு இருந்து கொண்டே செய்வதல்லவா? அப்படி செய்த துரோகத்தை நான் எப்படி மறப்பது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இந்த துரோகம் உனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு துரோகம். ஏனென்றால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கனவில் கூட நினைக்காத ஒருவரிடத்திலிருந்து உனக்கு நடந்தது. இப்பொழுதும் கூட நீ மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கும் பொழுது இவர்களா இப்படி செய்தார்கள் என்று நினைக்கின்ற அளவில்தான் இருக்கின்றது. இது போன்று நம் வாழ்க்கையில் நடந்திருக்கவே கூடாது என்று உன்னுடைய மனது இன்னமும் துடிதுடித்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் நம் வாழ்க்கை பழைய நிலைமைக்கு திரும்பிவிடாதா? நாம் இழந்ததை எல்லாம் மீட்டுவிட மாட்டோமா? நடந்து முடிந்த நிகழ்வுகள் எல்லாம் பொய் என்று சொல்லிவிட மாட்டார்களா என்று என் குழந்தை உன்னுடைய மனது கடந்து துடிப்பதை உன் அம்மா நான் நிச்சயமாக அறிவேன். என் தங்கமே, என் குழந்தை, எப்பொழுதுமே என்னுடைய ஆதரவில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே.
உன்னை சுற்றி நடந்த இந்த துரோகத்தினால் நீ எந்த அளவிற்கு மனமுடைந்தாயோ அந்த அளவிற்கு அவர்களுக்கும் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வெளியில் சொல்லாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியில் சொன்னால் அவர்கள் செய்த துரோகங்களினால்தான் அவர்கள் வாழ்க்கையில் இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்கள் அல்லவா? அந்த அவமானத்திற்கு பயந்துதான் அவர்கள் அதனை வெளியில் சொல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, மிகவும் அதிகமாக அன்பு வைத்த ஒரு உறவு இதுதான் முடிவு என்று நீ இருக்கின்ற நேரத்தில், நீ கனவில் கூட எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் உன்னை தூக்கி எறிந்துவிட்டு சென்றது அந்த உறவு. அந்த நேரத்தில் அதற்கு அவர்கள் சொன்ன காரணத்தை இன்று வரையிலும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எந்த தவறையும் செய்யாமல் என் குழந்தை ஒருவர் மோசமான அளவிற்கு உன்னை பேசுகின்ற நிலைமைக்கு வந்துவிட்டோமே என்று என் குழந்தை நீ மனம் வருந்திதான் நின்று கொண்டிருந்தாய். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் குழந்தைக்கு ஒரு விஷயம் புரிந்தது. நம்மோடு இருப்பதற்கு இவர்களுக்குத்தான் தகுதி இல்லை என்று. உண்மையான அன்பு கொண்ட மனிதர்கள் உண்மையாகவே ஒரு அன்புக்கு உண்மையாக நல்லபடியாக வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உறவு எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவரை கைவிட்டு விட்டு செல்ல மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு அது எளிதாக மனதில் தோன்றி இருக்கிறது என்றால் இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் கடந்து வந்த பாதை எதுவுமே சரியான பாதை கிடையாது. அவர்கள் சந்தித்த மனிதர்கள் யாருமே நல்லவர்கள் கிடையாது. அவர்களின் பழக்க வழக்கங்கள் எல்லாமே தவறானது. நண்பர்கள் என்று அவர்களிடத்தில் சொல்லி பழகி கொண்டிருப்பவர்கள் கூட இவர்கள் செய்கின்ற தவறை தட்டி கேட்கவில்லை என்றால் அவர்களும் இவர்களுக்கு துரோகிகள்தான். என் தங்கமே, இதிலிருந்து ஒரு விஷயம் உனக்கு புரிய வேண்டும். உனக்காவது துரோகத்தை செய்வது இவர் ஒருவர்தான். ஆனால் அவருக்கு துரோகத்தை செய்து கொண்டிருப்பது அவர் பிறந்ததிலிருந்தே யாரெல்லாம் அவரோடு பயணித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருமே அவருக்கு துரோகத்தை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லது செய்திருப்பார்களானால் இந்த சூழ்நிலையில் இது போன்ற தவறை அவர்களால் ஒரு நாளும் செய்திருக்க முடியாது. அதனால் என் தங்கமே, உன்னுடைய நிலையில் இருந்து பார்க்கும் பொழுது நீ நல்லபடியாகத்தான் இருக்கின்றாய். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு துரோகத்தை செய்த அவர்கள்தான் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய தகுதி என்னவென்பதை நீ அறிந்து உன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டு இவர்கள் முன்னால் நல்லபடியாக வாழ வேண்டும். இன்று இரவை என் குழந்தை கடந்து வந்து விட்டாயானால் நாளைய விடியல் உனக்கானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் குழந்தை, உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைதான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும் என்பதை புரிந்து கொண்டால் வெற்றி என்பது உன்னை விட்டு வேறு யாரிடத்திலும் வேறு யாருடைய கைக்கும் மாறாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய சந்தோஷத்தை உன்னுடைய மனது முழுமையாக நம்ப வேண்டும். உன்னுடைய மனது என்ன நினைக்கின்றதோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.